என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இதற்கு முந்தைய காணொளிகள்ல நமது மாநிலமான தமிழ்நாட்டிலுள்ள ஒரு சில மாவட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த காணொளியில கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை பத்தி பார்க்கலாம். கோயம்புத்தூர் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய நகரமும் சிறந்த தொழில் வளர்ச்சி அடைந்த நகரமுமான கோயம்புத்தூர் மாவட்டத்தை பத்தி இப்போ நாம பார்க்கலாமா? கோயம்புத்தூர்ல பருத்தி உற்பத்தி மற்றும் நெசவு தொழில் அதிக அளவுல நடைபெறுவதால தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுது. கோயம்புத்தூர் மாவட்டமானது மோட்டார் உற்பத்தி, வெட் கிரைண்டர் உற்பத்தி மற்றும் பம்புகள் உற்பத்தி போன்றவற்றிலும் முன்னிலை வகிக்குது. தமிழ்நாட்டின் சிறந்த சுற்றுலா தலங்கள்ல ஒன்றான வால்பாறை இந்த மாவட்டத்துல உள்ள ஆனைமலை மலைத்தொடர்ல அமைஞ்சிருக்கு. அழகிய இயற்கை காட்சிகள் கொண்ட மலைகளால் சூழப்பட்ட ஆழியார் அணையும் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறைக்கு இடையே அமைஞ்சிருக்கு. இங்குள்ள கோவை குற்றாலம் என தற்போது அழைக்கப்படும் சிறுவாணி அருவியானது சுமார் இருபது மீட்டர் உயரம் கொண்ட இரண்டு அடுக்கு வெண்மையான நீர்வீழ்ச்சியுடன் கூடிய அழகிய சுற்றுலா தலமாய் இருக்கு. சோலையார் அணை, பரம்பிக்குளம் அணை, பில்லூர் அணை மற்றும் குரங்கு நீர்வீழ்ச்சி போன்றவையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் காணத்தக்க இடங்களா இருக்கு. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா, கல்லார் தோட்டக்கலை பண்ணை, ஆனைக்கட்டி சலீம் அலி பறவையியல் ஆராய்ச்சி மையம், கோயம்புத்தூர் பூச்சிகள் அருங்காட்சியகம், கோயம்புத்தூர் தாவரவியல் பூங்கா மற்றும் tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆகியவையும் இம்மாவட்டத்தின் சிறப்புகளா இருக்கு. நீலகிரி இயற்கை எழில் கொஞ்சும் அழகு மற்றும் இனிமையான காலநிலையை கொண்ட நீலகிரி மாவட்டத்தை பத்தி இப்போ பார்க்கலாமா? உலகின் மிக பழமையான மலைத்தொடர்கள்ல ஒன்றான மேற்கு தொடர்ச்சி மலைகளின் ஒரு பகுதியான நீலகிரி tamilnadu, கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களின் முக்கிய சந்திப்பு புள்ளியா இருக்கு. மேலும் இந்த நீலகிரி மலைப்பகுதியில தான் மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கின்றன. இங்கு அமைந்துள்ள தொட்டபெட்டா தென்னிந்தியாவின் நான்காவது மிக உயர்ந்த சிகரமாய் இருக்கு. மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் உதகமண்டலம், அதாவது ஊட்டி, இங்குள்ள மிகப்பெரிய கோடை வாழிடம். இந்த உதகமண்டலம்தான் பண்டைய மதராஸ் மாகாணத்தின் கோடைக்கால தலைநகரமா விளங்கியது. ஊட்டியில தாவரவியல் பூங்கா, படகு குழாம், பைன்மரக்காடுகள், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூக்கள் மற்றும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டுள்ள நீலகிரி மலை ரயில் போன்றவைகளையும் பார்க்கலாம். இது மட்டுமில்லாம பழங்குடியின மக்களின் புனித நதியா கருதப்படும் பைக்காரா ஆற்றையும் அது அருவியா விழும் இடத்தை பார்க்க அருமையா இருக்கும். இது போலவே Sims park, rose garden, Mukurthi தேசிய பூங்கா என இன்னும் பல காணத்தக்க இடங்கள் இந்த மாவட்டத்துல இருக்கு. முதுமலை புலிகள் காப்பகம், தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாடுகள் சரணாலயம் போன்றவையும் இந்த மாவட்டத்தில்தான் இருக்கு. நீலகிரி மாவட்டம் மலர்கள் ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்குது. இது தவிர காபி, தேயிலை போன்றவையும் இங்கு அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. திருப்பூர் தமிழ்நாட்டின் மிக முக்கிய தொழில் நகரமான திருப்பூர் மாவட்டத்தின் சிறப்புகளையும் சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாமா? ஆயத்த ஆடை தயாரிப்பு மற்றும் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் திருப்பூர். இங்கு உற்பத்தியாகும் பின்னல் ஆடைகள் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் பெரும் வரவேற்பை பெற்றவை. இந்த மாவட்டத்துல பருத்தி பிரித்தெடுக்கும் தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு. தொழில்துறையில தமிழகத்தில் மிக வேகமா வளர்ந்து வரும் நகரமான திருப்பூர்ல
தென் மாவட்டங்கள்.
மற்றும் பிற மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை பார்க்கறாங்க. பரந்து விரிந்த இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயத்தின் ஒரு பகுதியா திருப்பூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிற இந்த சரணாலய பகுதியில பாயும் அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள
அமராவதி அணைக்கட்டு.
ஆனைமலை தொடர்ச்சியின் வடக்கு சரிவு பகுதியில உற்பத்தியாகும் பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள திருமூர்த்தி அணையும் பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களா இருக்கு. இது மட்டுமில்லாம உடுமலைப்பேட்டை பஞ்சலிங்க நீர்வீழ்ச்சி, அமராவதி சாகர் முதலைப்பண்ணை, ஆண்டிப்பாளையம் ஏரி போன்றவையும் காணத்தக்க இடங்களா இருக்கு. இந்த காணொளியில கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களோட சிறப்புகளை பார்த்தீங்க. அடுத்த காணொளியில இன்னும் சில மாவட்டங்களை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.